வணக்கம். மதுபான ஊழல் வழக்கு விசாரணை வந்து இன்றைக்கி டெல்லி உயர்நீதிமன்றத்தில் வந்தது. அது அரவிந்த் கெஜ்ரிவால், டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து அந்த மனுவில் வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, அவரை விடுதலை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். அதுக்கு மிக முக்கியமாக அவருடைய வழக்கறிஞர் அபிஷேக் சிங்கி என்ன சொல்லியிருந்தார்னா, அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு வந்து கைது பண்ணுறதுக்கு எந்த விதமான ஆதாரமும் கிடையாதுங்க. அவர் வந்து மதுபான கொள்கையில் வந்து ஒரு தவறான நோக்கத்தில் செயல்பட்டிருக்க வாய்ப்பு இருக்கலாம். ஆனால் அதுக்கு வந்து முதலமைச்சர் வந்து குற்றச்சாட்டு சொல்கிறது மிகப்பெரிய ஒரு தப்பு அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து சொல்லியிருந்தார். ஒருவேளை நீங்கள் அப்படி அமலாக்கத்துறை வந்து அவர் மேலே சந்தேகப்பட்டிருந்தா, ஆதாரம் இருந்தால் நேரடியாக அவரை போய் வாக்குமூலம் வாங்கியிருக்கலாம், அவரை வீட்டில் போய் விசாரணை பண்ணியிருக்கலாம். எதுவுமே பண்ணலையே. இப்போ அமைச்சர் செந்தில் பாலாஜி இருந்தார் இல்லையா, அவரை வந்து வீட்டில் போய் தான் விசாரணை பண்ணாங்க. வாக்கிங் போயிட்டு வந்தவரை வந்து விசாரணை பண்ணிவிட்டு அப்புறமா தூக்கி கொண்டு போய் சிறையில் அடைச்சது தான், இன்னும் வெளியே வரவே முடியல. அதுபோல் அரவிந்த் கெஜ்ரிவாலையும் நீங்கள் விசாரணை பண்ணிவிட்டு ஏதாவது பண்ணிருக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் எங்கே ஓடி இருப்பார்? அவர் டெல்லியோட முதலமைச்சராக இருக்கிறவர் எங்கே ஓடி இருப்பார்? அவர் ஊழலே பண்ணியிருக்கட்டும், பண்ணியிருந்தால் விசாரிச்சுட்டு நீங்கள் வந்து கைது பண்ணலாம்ல. இப்போ விசாரணைக்குள்ளே கைது பண்ணி சிறையில் அடைச்சி வச்சுட்டு இன்னும் விசாரணை விசாரணைன்னு சொல்கிறீங்களே. நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கிட்டு இருக்குல்ல, நாடாளுமன்ற தேர்தல் இந்த சமயத்தில் வந்து இந்த கைது வந்து அரசியல் வட்டாரங்களில் பரபரப்பாக பார்க்கப்படுது. பாஜக வந்து பழி வாங்குற மாதிரி செயல்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. எதுக்காக இந்த குற்றச்சாட்டை வைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமலாக்கத்துறை வந்து கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாதமாக ஒரு 9 சம்மன் அனுப்பி விசாரணைக்கு வாங்க விசாரணைக்கு வாங்கன்னா இவர் ஒழுங்காக போயிருக்கலாம், அரவிந்த் கெஜ்ரிவால் போயிருக்கலாம். பாஜகவை பற்றி அவருக்கு தெரியும்ல, எதையாவது கடைசி நேரத்தில் தேர்தல் சமயத்தில் எதாவது ஏடா ஓடமாக பண்ணுவாங்க அப்படின்னு அவர் அதை பற்றி யோசிக்கவே இல்லை. அவர் என்ன நினச்சார், அவங்கனால என்ன பண்ண முடியும், நம்ம தான் இங்கே ஆம் ஆத்மி இந்த சைட்லேருந்து டெல்லியிலேருந்து நம்ம குஜராத் பீகார்னு போய்கிட்டே இருக்கிறோம்ல, பெரிய அளவில் நம்ம ஒரு அரசியலமைப்பை உருவாக்கிட்டே இருக்கிறோமே அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கிறாரு. ஆனால் பாஜக அந்த அளவுக்கு வளர விடுமா? வளர விடாதில்ல. எப்படியா இருந்தாலும் ஒரு சிக்கலில் கொண்டாந்து விட்டுரும். ஊழலுக்கு எதிரான ஒரு இதை தான் அண்ணா ஹசாரேவோட சேர்ந்து இவர் பண்ணார் அரவிந்த் கெஜ்ரிவால். ஆனால் அண்ணா ஹசாரேக்கே தெரியாமையே இவர் வந்து கட்சி ஆரம்பித்து டெல்லி முதலமைச்சர் ஆகிட்டார். நான் வந்து ஊழலை ஒழிப்பேன் அப்படின்னு சொல்லி தொடப்ப சின்னத்தை வாங்கிக்கிட்டு ஊழலை ஒழிக்கிறதுக்காக கிளம்புனவர் இன்றைக்கி ஊழல்லே மாட்டிக்கிட்டு அவர் முழிக்கிறார். இந்த வழக்கில் இப்போ என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க சொல்கிற அவருடைய வழக்கறிஞர் சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, பாஜக வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் தேர்தலில் வந்து பிரச்சாரம் பண்ணக்கூடாது. அப்படி பிரச்சாரம் பண்ணார் அப்படின்னா கண்டிப்பாக பாஜக கொடுக்குற ஓட்டு உழுவாது. அதனால் ஆம் ஆத்மி கட்சியை வந்து உடைக்கணும், அதே சமயத்தில் அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து பிரச்சாரம் பண்ண விடக்கூடாது அப்படிங்கிறதுல பயங்கர தெளிவாக இருக்கிறாங்க. அதனால தான் வந்து இந்த மாதிரி வேலையெல்லாம் காட்டுறாங்க, அவரை வந்து சிறையிலே அடைச்சி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னும் 10 நாள் காவல்லே இருந்துக்கிட்டே இருக்கிறாரு, விசாரணை நடத்திக்கிட்டே இருக்காங்க. திரும்பவும் திகார் சிறையில் அடைச்சிட்டாங்க. அரவிந்த் மதுபானத்தில் முக்கியமான குற்றவாளியாக அமலாக்க பிரிவு வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலை முதலமைச்சராக சொல்லியிருக்குது. அப்படிங்கும்போது என்ன பண்ணுறதுன்னே தெரியல. உடல்நிலையும் பாதிக்கப்பட்டது. கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோ வந்து குறைஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்லி ஆம் ஆத்மி கட்சி வட்டாரங்களில் சொல்லிட்டு இருக்காங்க. அவரும் வாக்கிங் தானே போயிட்டு இருந்தார், உடல் குறைக்கிறதுக்கு தானே வாக்கிங் போயிட்டு இருந்தார். பரவாயில்ல, சிறைச்சாலையிலையாவது அவரை உடம்பை குறைச்சாவது அனுப்பிச்சி விட்றாங்களே அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படலாம். எப்பயா அனுப்புவீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. பாஜக பொறுத்த வரைக்கும் ரொம்ப வந்து வச்சு செஞ்சு விட்ருவாங்க. இப்போ செந்தில் பாலாஜிலாம் என்னென்னவோ பண்ணுறாரு. அவர் அமைச்சராக இருந்தார். அமைச்சர் பதவியை வந்து ராஜினாமா பண்ணாதான் வெளியே ஆட்களை வச்சு மிரட்டுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, சாட்சிகளை கலைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னா அவர் அமைச்சர் பதவியை வேணான்னு சொல்லிட்டார். அதே போல் பார்த்தீங்கன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் இப்போ முதலமைச்சராக இருக்கிறாரு. முதலமைச்சராக இருந்துட்டு வந்து சாட்சிகளை கலைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஆதாரங்களை அழிக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய இது நிலைமை இருக்குல்ல. இப்போ முதலமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணக்கூடிய நிலைமைக்கு கொண்டு போய் விட்டுருவாங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் முதலமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணால் யார் வருவாங்க? அவங்க மனைவி தான் முதலமைச்சர் ஆவாங்க. வேறு யாரை கொண்டு போய் முதலமைச்சர் ஆக்குறது? ஏற்கனவே சசிகலா இங்கே வந்து பண்ண கூத்தே தெரிஞ்சு போச்சு. அரவிந்த் கெஜ்ரிவால் அந்த தப்பு பண்ணுவாரா? கட்சிக்காரங்க யார்கிட்டயாவது ஒப்படைச்சிட்டு நீங்கள் நடத்துங்க, நான் சிறையிலேருந்து வந்தோன்னே என்கிட்ட கொடுங்க அப்படின்னா கொடுத்துருவாங்களா? அந்த டேஸ்ட்டு பார்த்தவங்க, முதலமைச்சர் சேரில் உட்காந்து பார்த்தவங்களுக்கு கொடுக்கணுங்கிற எண்ணம்லாம் வராது. சிலருக்கு மட்டும்தான் வரும். அப்படி வந்து தரலை அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படின்னு அரவிந்த் கெஜ்ரிவால் யோசிப்பார். இப்போ அவர் முதலமைச்சர் பதவியும் ராஜினாமா பண்ணிவிட்டு அவர் என்ன செய்ய போகிறாரு? அவர் மனைவி கையில் கொடுக்கலாம். கொடுத்தா தான் அமலாக்கத்துறை விடும். இது இல்லாமல் இப்போ தேர்தல் நடக்கிற வரைக்கும் கண்டிப்பாக பிரச்சாரம் முடிகிற வரைக்கும் அரவிந்த் கெஜ்ரிவாலை எந்த ஒரு காரணத்தை கொண்டும் அமலாக்கத்துறை வெளியே விடாது. தேர்தலை ஒரு காரணமும் காட்டி ஊழல்வாதிகள் வந்து தப்பிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை வாதிட்டு இருக்காங்க. இதை தான் நீதிபதி கணக்கில் எடுத்திருக்கிறாரு. 9 முறை சம்மன் அனுப்பியும் வரல, நீ தேர்தலை வந்து காரணம் காட்டி தேர்தல் பிரச்சாரத்துக்கு போகணும், ஆம் ஆத்மி கட்சியை உடைக்க பார்க்குறாங்க, ஆம் ஆத்மி கட்சியை அழிக்க பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஊழல்வாதிகள் தப்பிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நீதிபதிகள் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் கேட்கும்போது அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இப்போதைக்கு வந்து வெளியே விட மாட்டாங்க அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நன்றி, வணக்கம்.